Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா பல தகவல்கள் தக தகவல்களை போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது, ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அதனுடைய தொடர்ச்சியாக இப்போ நம்ம அடுத்தது இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வரப்போகும் புத்தாண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பலன்களை பலன்கள் இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அது எந்த மாதிரியான பலத்தை தரப்போகிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனுடைய வரிசையில் நம்ம வந்து முதல் பன்னிரெண்டு ராசிகளில் முதல் ராசியாக கருதப்படும் மேச ராசி. அப்போ இந்த மேச ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு பலன் என்ன மாதிரியான பல பலத்தை தரப்போகிறது, இல்லை என்னென்ன அதில் பலவீனம் இருக்க போகிறது, அதில் என்ன வேறு விஷயங்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மேசராசிக்காரர்கள், இப்போ இந்த மேசராசிக்காரர்களுக்கு அந்த ஆண்டு ஆரம்பிக்கும் பொழுதே ஆரம்பிக்கும் பொழுதே ராசிக்கு வந்து மூன்றாம் இடத்தில் குரு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அப்படின்னா கடக மிதுனத்தில் குரு வக்கரமாகி சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அப்படிங்கிற பட்சத்தில் வருட ஆரம்பம் முதல் மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் குரு செய்வது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலத்தை தரப்போகிறது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சமசப்தம், அதாவது ஐந்தாம் இடத்தில் கேது இருக்கார். ஒன்பதாம் இடம் பிதிர்சானம், தொழில் சாணம் அப்படிங்கிற ஒன்பதாம் இடத்துல வந்து நாலு கிரகம் சஞ்சார சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன், இந்த நாலு கிரகம். பதினோராம் இடம் என்னும் லாபஸ்தானத்தில் ராகு இருக்கிறார், சனி இருக்கிறார். அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் உள்ள குரு ஒன்பதாம் இடத்தை நேருக்கு நேரம் பார்ப்பார். அப்போ ஏற்கனவே ஒன்பதாம் இடத்துல நாலு கிரகம் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அப்போ குரு பார்வை ஒன்று சேர்த்தால், ஏன்னா குருவோட வீடு சொந்த வீடு, தனுசுங்கிறது சொந்த குரு வந்து சொந்த வீட்டை பார்க்க பார்க்க போகிறார், பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாண்டு இருபத்தாறாம் ஆண்டு புத்தாண்டு ப பயிற்சி என்பது உங்கள் உங்கள் ராசிக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான பல பலன்களை அள்ளித்தரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். மிகுந்த ஒரு பெரிய லாபம், ஒரு தொழிலில் ஒரு பெரிய அசுர வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரர்களுக்கு இப்போ இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டல்லாக, கொஞ்சம் ஒரு சோர்வாக, கொஞ்சம் ஒரு மன ஒரு கஷ்டமாக, ஒரு தொழிலில் ஒரு ஒரு பெருசாக ஒரு லாபம் இல்லாமல் இருந்துகிட்டு இருப்பீங்க. அப்போ அந்த மாதிரி என்ன சுச்சுவேஷன்லாம் இப்போ மாறிடும். ஏன்னா குரு பார்த்தாலே கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க பழமொழி. அப்படிங்கிற பட்சத்தில் லாப ஒன்பதாம் இடத்தை வந்து குரு பார்க்கிற பார்த்து கொண்டு இருக்கிறார். உங்களுக்கு ராசிக்கு அது வந்து மூன்றாம் பாவகம். அப்போ மூன்றாம் பாவகத்தில் குரு பலமான வீட்டிலிருந்து உங்களுக்கு அற்புதமான பலத்தை தரப்போகிறார். சரி, குடும்பஸ்தானம் எப்படி இருக்கு? குடும்ப மேசராசிக்காரர்களுக்கு குடும்பஸ்தானம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு அப்புறம் ரொம்ப அற்புதமான பலத்தை தரப்போகிறது. ஏன்னா ரெண்டு குடும்பஸ்தானத்துக்குடையவனே சுக்கிரன். அப்போ சுக்கிரன் வந்து ஒன்பதாம் இடத்துல பலமாக இருக்கிறதால குடும்பத்தில் ஒரு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். ஒரு பெரிய ஒரு மாற்றம். ஒரு பதினஞ்சு வயசுமா ஒரு பதினஞ்சு வருஷம் வருஷமாக ஒரு எதிர்பார்த்த ஒரு எதிர்பார் எதிர்பார்த்த விஷயம் நடக்காமல் இந்த இரண்டாயிரத்து ரெண்டாயிரத்தி இருபதில் அது நடந்தால் உங்களுக்கு எவ்வளோ ஒரு மகிழ்ச்சி வரும். அந்த மாதிரி தான். அப்போ நீண்ட நெடிய நாள் ஆசைகளை நிறைவேறும் வருஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கு வரப்போகிறது இந்த மேசராசிக்காரர்களுக்கு. அதை கண்டிப்பாக நூறு சதவீதம் உண்மைன்னு சொல்லலாம். ஏன்னா குடும்பத்தில் சுக்கிரன், குடும்ப சனபதி சுக்கிரன். அப்போ சுக்கிர சுக்கிரன் சொல்லும்போது எந்த ஒரு சுப செலவும் சுப விரயமும் சுப மங்கள நிகழ்ச்சிகள் எல்லாமே சுக்கிரனை குறிக்கும். அந்த ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை, ஒரு ஆஸ்தி அந்தஸ்து, வாழ்க்கைக்கு தேவையான உபகரணங்கள் எல்லாமே இந்த இந்த பூர்த்தி அடையிறது. இப்படின்னா என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் ஒரு ஒரு பெருசாக ஒன்றும் தொழிலில் ஒரு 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 மாற்றமே இல்லை, ஒரு பெருசாக நம்ம பிறந்தது இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, இந்த மேசராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு ஒரு ஆணித்தரமான ஒரு அற்புதமான ஒரு ஒரு தொழில் அமையும். அதை கொண்டு உங்களோட வாழ்க்கைக்கே உண்டான பூ என்னென்ன தேவைகளெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் பூர்த்தி செஞ்சுக்கலாம். அப்போ இதுதான் ஒரு ஒரு அடி அடித்தட்டம் அடித்தளம். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் மேசராசிக்காரர்களுக்கு அமையப்போகும் ஒரு அற்புதமான ஒரு பெயர், அற்புதமான ஒரு சூழ்நிலை என்னன்னா, வாழ்க்கையில் முழுவதும் வாழ்க்கைக்கு உண்டான வாழ்க்கைக்கு உண்டான முழு தேவைகளையும் பூர்த்தி செய்யும் வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு வருடம் உங்களுக்கு அமையப்போகிறது என்பதில் சந்தேகமே கிடையாது. அதனால் நீங்கள் வந்து ஒரு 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 உற்சாகம் அடைவீர்கள், ஒரு மனப்பொலிவு, ஒரு முகமலர்ச்சி, ஒரு வசியம், ஒரு வந்து இதற்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு ஒரு உற்சாகமாக இருப்பீங்க. ரைட்டு, தொழிலாக இருக்கட்டும், வேறு குடும்பமாக இருக்கட்டும், வேறு பழக்க வழக்கமாக இருக்கட்டும், ஒரு நட்பாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு நல்ல நிலைமைக்கு வரும் அப்படிங்கிறது சந்தேகமே கிடையாது. அதே போல் மூன்றாம் இடத்தில் குரு சஞ்சாரம் செய்வது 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 எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சகோதர வழி உறவுல உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நீண்ட ஒரு பலன் கிடைக்கும். சகோதர வழினா இப்போ ஒரு உதாரணம், ஒரு சிறு வயதிலே உங்க கூட பிறந்த அண்ணனோ தம்பியோ எங்கேயாச்சும் ஒரு தொலைஞ்சு போயிருக்கலாம், எங்கேயாச்சும் வெளில போயிருக்கலாம், வீட்டை விட்டு வெளில போயிருப்பாங்க, சொல்லிக்காமல் போயிருப்பாங்க, கோச்சிட்டு எங்கேயாச்சும் போயிருப்பாங்க. ஒரு பிரச்சனை வந்து எங்கே இருக்கான்னு தெரியாமல் ஒரு அதை விட்டுருப்பீங்க ஒரு பத்து பாஞ்சு வருஷம் முன்னாடி. அப்போ அந்த மாதிரியான உறவுகளை வந்து உங்களுக்கு ஒரு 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 உறவை தொலைந்த உறவு கைகூடி வரும், தேடி வரும். கூட பிறந்த நட்புறவு, அண்ணனோ அக்கா சகோதரியோ சகோதரனோ, இந்த மாதிரி உறவுகள். இல்லை இந்த மாதிரி என்ன ஏன்னா தூரத்து சொந்தங்கள் யாரோ எவரோன்னு தெரியாமல் இருந்தாங்க, அவங்களாம் இப்போ தேடி உங்களுக்கு வருவ தேடி வந்து உங்களுக்கு ஒரு ஒரு மகிழ்ச்சியை தர போகிற போகிறாங்க. அதாவது பத்து பதினஞ்சு வருஷமாக பகையாக இருந்தாங்க, எங்கே இருக்காங்கன்னு தெரியல, அப்பயே சின்ன வயசுலேயே வந்து எங்கள் ஊரை விட்டு போனாங்க, எங்கள் சித்தப்பா வீடு எங்கள் சின்ன தாத்தா வீடு வெளில போனாங்க, அங்கே இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாத்துக்குமே அந்த மாதிரி உறவெல்லாம் இப்போ வந்து சேரும். இப்போ இந்த இரட்டை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த மாதிரி அப்போ விட்டு போன உறவுகள் எல்லாமே கைகூடி வரும் வருடமாக இந்த வருடம் வரப்போகிறது. அதுவும் குறிப்பாக ரத்த உறவு, உங்கள் நெருங்கிய ரத்த உறவு, நெருங்கிய ரத்த சொந்தம் எல்லா மூலியமாக உங்களுக்கு நல்ல உறவு ஏற்பட போகிறது. அது மாதிரி அண்ணன் தம்பி, அக்கா தங்கை தங்கை இவர்கள் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொருளாதார ரீதியாகவும் சரி, இல்லை இதற்கு முன்னாடி ஒரு கருத்து வேறுபாடில் பிரிஞ்சிருந்தாங்க பிரிஞ்சிருந்தாங்க இல்லை ஒரு சண்டை சச்சரவாக இருந்தாங்க அப்படின்னாலும், அதில் அண்ணன் தம்பி பகையாக இருந்தாங்க, ஒரு பிரச்சனையாக இருந்துச்சு, ஒரு சொத்து தகராறு, ஒரு இடம் தகராறு, ஒரு ஏதோ ஒரு பிரச்சனையால் பேசிக்காமல் இருந்தாங்க, அண்ணன் தம்பி பேசிக்காமல் இருந்தாங்கன்னா அந்த மாதிரி உறவெல்லாம் இதுக்கப்புறம் பேசிக்குவாங்க பேசுவாங்க. அதுக்கு உண்டான கிரகங்கள் அங்கே சப்போர்ட்டாக இருக்குது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ரத்த சம்பந்தம் சம்பந்தம் இல்லைன்னா மற்ற உறவு கூட பிறந்தவங்களோட மூலிமா உங்களுக்கு பலனை கிடைக்கும், இல்லைன்னா உறவு கைகூடும். இதை நம்ம சொல்லலாம். சுபத்தும் எனப்படும் நாலாம் இடம் என்ன நாலாம் இடம் எனப்படும் சொல்ல போகின்ற சுப வீடு என்ன பண்ணுறதுன்னா, நாலு குடையவன் சந்திரன். அப்போ சந்திரன் வந்து மாறிக்கிட்டே இருக்கிற கிரகம், சரிங்களா? இருந்தாலும் அப்போ நாலாம் இடம் மாறினாலும் நாலாம் இடத்துக்கு நாலாம் இடம் சுபத்துவமாக இருக்குது வருடம் ஆரம்பிக்கும் போது. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுடைய உங்களுடைய ஜாதக உங்களுடைய ராசி பிரகாரம் உங்களுடைய தாயாருக்கு ரொம்ப நல்ல நேரம், நல்ல பலன் தரலாம். இந்த சித் அதை ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருடம் தாயாருக்கு ஒரு நல்ல ஒரு பலத்தை தரும் என்பதில் சந்தேகமே கிடையாது. அதே போல் புதுசாக வீடு கட்டுறோம், சுகமான ஒரு வீட்டை புதுப்பிக்க போகிறோம், பூர்வீகமான வீட்டை புதுப்பிக்க போகிறோம், இல்லை பூர்வீகமான வீடு அப்படியே கிடக்கு, அதை நம்ம புதுசாக எடுத்து வேலை செய்ய போகிறோம், அதில் இல்லைன்னா அந்த இடத்துல வந்து ஏதாச்சும் செய்ய போகிறோம் அப்படின்ற மாதிரி பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் புதுசாக வீடு மனை அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் புதிதாக வண்டி வாகனங்களை வாங்க வாங்க வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்க இருக்கிறது அதிகமாக. பழைய ஒரு வாகனம் கொடுத்துட்டு புதுசாக ஒரு வண்டி போடுறது, ஒரு வாகனம் போடுறது, ஒரு பைக்கோ இல்லை ஒரு காரோ இல்லை ஒரு பெரிய ஒரு இந்த ட்ராவல்ஸு இந்த வேன் போடுறவங்க அந்த மாதிரி ஆட்டோ போடுறது, அந்த மாதிரி அசையும் சொத்துக்கள். அப்போ வந்து அசையும் சொத்துக்களை வந்து நீங்கள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து புது முயற்சி எடுத்தால் அது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். அதுமாதிரி தொழில் ரீதியாகவும் சரி, குடும்ப ரீதியாகவும் சரி, எப் எப்படி வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். சில பேர் வந்து ஒரு கார் எடுத்து அதை டேக்ஸி மூலிமா டேக்ஸி போட்டு ஓட்டி சம்பாதிப்பாங்க. இல்லை ஒரு ட்ராவல் ட்ராவல்ஸ் வச்சு நடத்துகிறவங்க பொழப்புக்கு தான் அதை செய்ய செய்ய செய்வாங்க. அந்த மாதிரியான ஓன் யூஸ்க்காக இருந்தாலும் சரி, பொழப்புக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் அசையும் சொத்துக்கள் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வாங்கலாம். அது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலனை தரும் அப்படிங்கிறது சந்தேகமே கிடையாது.
அஞ்சில் கேது வருடம் ஆரம்பிக்கும் போதும் ஆரம்பிக்கும் போது முன்னாடியும் அஞ்சில் கேது தான் இருந்து இருந்து கொண்டு இருக்கிறார். அப்போ பூர்வீகமான சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயத்த இடத்துல வந்து பிரச்சனை இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அதை நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால் அதை அப்படியே விட்டுறணும். இன்னொரு அஞ்சாறு மாதம் கழிச்சு அது உங்களுக்கு கைக்கூடி வரும். அதில் ஒரு பெருசாக அதாவது வெந்த முள்ள வேலை பாய்ச்சறான்னு சொல்கிற மாதிரி ஏற்கனவே ஒரு பூர்வீக பிரச்சனை இருக்குன்னா அதை நீங்கள் பு புதுசாக வச்சு செய்ய இது பண்ணக்கூடாது. செஞ்சோம்னா அது பிரச்சனை தான் முடியும். அதனால் பூர்வீகம் ஏற்கனவே பிரச்சனை இருந்தாலும் அதை அப்படியே சுமூகமாக விட்டுற வேண்டியது தான். அது ஒன்றும் பண்ண பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. அதே மாதிரி இந்த மேசராசிக்காரர்களுக்கு புத்திரசானம் எனப்படும் குழந்தை பாக்கியம். இதற்கு முன்னாடி கல்யாணம் ஆகி ஒரு நாலு நாலஞ்சு வருஷம் இல்லைங்க, நாலஞ்சு வருஷம் ஆயிடுது, குழந்தை பாக்கியமே கிடையாது. போகாத ஆஸ்பத்திரி இல்லை, பண்ணாத செலவு இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை, போகாத கோயில் கிடையாது. அந்த மாதிரின்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு புத்திர சாணம் எனப்படும் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உங்களுக்கு வருது. சரிங்களா? ஏன்னா அஞ்சில் கேது இருந்தாலும் கேது அஞ்சாம் இடங்கிறது சுபத்துவமாக வரப்போகிறது அப்படின்றதால உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் உங்களுக்கு இந்த புத்திரசானம் எனப்படும் ஒரு ப குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக வரப்போகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ராகுகதி பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, இதெல்லாம் வர குரு பெயர்ச்சி இதெல்லாம் சஞ்சாரம் வரப்போகிறது. அதனால் இந்த பெயர்ச்சி பெறும் காலத்திற்கு அப்புறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ ராகுகதி பயிற்சி மாறும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அப்போ அந்த ராகுகதி பயிற்சி, இந்த ராகுகதி பயிற்சிக்கு அப்புறம் உங்களுடைய ஜா ராசிக்கு கண்டிப்பாக புத்திரசானம் அப்படிங்கிறத அப்படிங்கிறது கண்டிப்பாக கைகூடி வரும் இந்த மேச ராசிக்காரர்களுக்கு. அதில் எந்த வித சந்தேகமும் கிடையாது. அதுமாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி எதிரிகள் அதிகமாக அதிகமாக இருந்திருப்பாங்க. போட்டி பொறாமைகள் மன இதெல்லாம் இருந்திருப்பாங்க. அவங்க கூட இருந்துக்கிட்டே உங்களுக்கு ஒரு துரோகம் செஞ்சுருப்பாங்க. உங்களுக்கு குடும்ப ரீதியான ஒரு பகை ஏற்படுத்தியிருப்பாங்க. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களோ இல்லை கூட பிறந்தவங்களோ இல்லை நண்பர்கள் மூலியமாக அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இதுக்கப்புறம் சுமூகமாக மாறும். இதுக்கப்புறம் பகை ஏற்படுத்தாது. பகை பகை க பகையானவர்களாக நண்பர்களாக மாறுவாங்க. பக்கத்தில் உள்ளவங்க எல்லாமே உள்ளவங்க எல்லாமே இப்போ சிரித்து பேச ஆரம்பிப்பாங்க. இதற்கு முன்னாடி கொஞ்சம் விரோதி மாதிரி இருந்திருப்பாங்க, இதுக்கப்புறம் சிரித்து பேச ஆரம்பிப்பாங்க. அது மாதிரி உங்களுக்கு உறவுகள் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு பக்கத்தில் உள்ளவங்க மூலிமா உறவுகள் பலப்படும். பலப்படும்னா உறவுகள் விரிவடையும், நண்பர்கள் வட்டாரம் அதிகமாகும், உறவுகள் விரிவடையும், புதிதாக நண்பர்கள் வந்து சேருவாங்க. இந்த மாதிரியான ஒரு அமைப்புலாம் உங்களுக்கு வரப்போ வந்துடும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். அதுமாதிரி கலசரம் கண்டிப்பாக கல்யாணம் ஆகாதவர்கள் கல்யாணம் நடக்கும் மேசராசிக்காரர்களுக்கு. ஏன்னா ஒன்பதாம் இடங்கிறது சுபத்துவமாக இருக்குது, குரு சுபத்துவமாக உட்காந்துருக்காரு. உங்களுக்கு உங்கள் ராசிக்கு ரெண்டு மணி சுக்கிர சுபத்துவம் பெற்று இருக்கிறதால கண்டிப்பாக மனைவிங்கிற சாணம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. இதற்கு முன்னாடி பொண்ணு பார்த்து வரணும் இல்லைங்க, சரண வரணும் இல்லை, நாலஞ்சு வருஷம் வாங்க சுற்றிட்டே இருந்தோம், அங்கே போனோம் இங்கே போனோம், செலவுதான் ஆகுதே தவிர பொண்ணு சரியாக அமையலை, படிப்புக்கு தகுந்த பொண்ணு கிடைக்கல, இல்லை என் வேலைக்கு தகுந்தாற் போல் ஒரு வரன் அமையலை, இல்லை வீட்டோட மாப்பிள்ளை வர சொல்கிறாங்களே தவிர சரியான ஒரு அமைப்புக்கு வரல அப்படின்னு சொல்கிற மாதிரி உள்ளவங்களுக்கு எல்லா எல்லாத்துக்குமே கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தகுந்த வரன் அமையுது, வரன் வரன் அமைந்து உங்களுக்கு கல்யாணம் நடை நடக்கும். இதில் சந்தேகமே கிடையாது. ஏன்னால் குடும்பம் இல்லாதவர்களுக்கு குடும்பம் பலப்படும். அதே போல் இந்த முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மேசராசிக்காரர்களுக்கு அதிகமாக இந்த காதல் வயப்படக்கூடியவர்கள் அதிகமாக இருப்பாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். அதுமாதிரி இந்த லவ் திருமணம், அதாவது காதல் திருமணம், இப்போ மேசராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அதிகமாக அரேஞ்ச் மேரேஜுங்கிறத விட லவ் மேரேஜுங்கிறது தான் அதிகம். நான் ஒரு பொண்ணை பார்த்துட்டேன், நானே அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு வீட்டை சொல்லி கல்யாணம் பண்ணுறதோ, இல்லை அவங்கள அவங்க தனிப்பட்ட முறையில் கல்யாணம் பண்ணிக்கிறதோ. இப்போ ஒரு விஷயம் சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஷ்டம் கொஞ்சம் கெட்ட பேர் வாங்கி நல்லது நடக்கும் அப்படி சொல்கிற மாதிரி. இப்போது கல்யாணம் தான், ஆனால் அவங்களா தே ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்குவாங்க. அது கொஞ்சம் கெட்ட பேர், என்னடா அந்த ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டாங்களே அப்படின்ற மாதிரி. ஆனால் கல்யாணங்கிறது நல்ல விஷயம்தான். அந்த மாதிரி கொஞ்சம் கௌரவ குறைச்சலான ஒரு திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு வாய்ப்பு உள்ளது. ஆனால் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். மேசராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இதற்கு முன்னாடி திருமண தடை உள்ளவர்களுக்கு எல்லா அனை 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 அனைவருக்குமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கண்டிப்பாக உங்களுக்கு மனதுக்கு தகுந்தாற் போல் வரன் அமைய அமைய வருதோ இல்லை காதல் திருமணமோ கண்டிப்பாக நடக்கும். அதில் எந்த வித சந்தேகமும் கிடையாது. அப்போ கலசர சாணம் உங்களுக்கு பலமாக இருக்குது, அதனால் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. தொழில் சாணம் சொல்லவே தேவையில்லை. இதற்கு முன்னாடி இருந்த தொழிலை விட இதற்கு அப்புறம் வர ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வரப்போகிற தொழில் இன்னும் சிறப்பாக இருக்கும். தொழில் நீங்கள் தொழில் வந்து ஒரு ஒரு உச்சத்துக்கே போகலாம் அப்படி சொல்லலாம். ஒரு இல்லைன்னா ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். இப்போது சிம்பிளாக ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, ஒரு ஒரு சாதாரண ஒரு பியூனாக இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு டக்குன்னு ஒரு ஒரு கிளர்க்கு, ஒரு போஸ்டிங், ஒரு ப்ரொமோஷன் வந்து அவங்கள ஒரு பெரிய இடத்துக்கு போயிடுவ போயிடுவாங்க. ஒரு ஸ்கூல்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய போஸ்டிங், அது ஒரு ப்ரொமோஷனில் போகிறது வாய்ப்பு இருக்கிறது. ஒரு ஆரம்ப பள்ளியில் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, அவர் உயர் உயர்நிலை பள்ளிக்கு போய் வே வேலை பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, வந்துடும். ப்ரொமோஷன், அதாவது ப்ரொமோஷன் என்ன அர்த்தம்? சம்பள உயர்வுடன் கூடிய வேலை அப்படி தான் சொல்லணும். அப்போ சம்பள உயர்வு கிடைக்கும், வேலையிலும் அதிக மதிப்பு கிடைக்கும். அந்த மாதிரியான வேலையெல்லாம் இப்போ உங்களுக்கு கண்டி கண்டிப்பாக கிடைக்கும். அதுமாதிரி தொழிலில் சின்ன சின்ன தொழில் பண்ணுறவங்க, சின்னதாக அந்த பெட்டி கடை வச்சு நடத்துகிறவங்க, பெட்டி கடை வச்சு நடத்துகிறவங்க, சின்ன சிறு சிறு வியாபாரிகள் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு சிற்றுண்டு வச்சு நடத்திருப்பாங்க, ஒரு டீ கடை வச்சுருப்பாங்க, ஒரு சாதாரண ஒரு ஜ ஒரு தள்ளுவண்டி கடையில் ரோட்டோரம் பார்க்கலாம், ஒரு சாதாரண ஒரு தள்ளுவண்டி கடையில் வந்து ஒரு பஜ்ஜி போண்டா போட்டு வச்சுட்டு இருப்பாங்க. ஒரு ஈவினிங் நேரத்தில் ஸ்நாக்ஸ் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு அந்த தொழிலை விரிவுபடுத்த நேரம் வந்துடும். ஒரு ஒரு வாடகை கடை பார்த்து ஒரு தொழில் விரிவுபடுத்துவாங்க. சின்ன ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கலாம். இல்லை சின்ன ஒரு சின்ன ஹோட்டலாக இருந்தவங்க பெரிய ஹோட்டலாக ஆரம்பிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒரு தொழிலை விரிவுபடுத்த உண்டான நேரம் இருக்கிறது. அது மாதிரி ஒரு மளிகை கடை வச்சுருப்பாங்கங்க, மளிகை கடை வச்சுருக்க நடத்துகிறவங்க ஒரு பெரிதாக ஒரு கடை விரிவுபடுத்துறதுக்கோ, ஒரு ஷாப் மாதிரி, ஒரு ஒரு சூப்பர் மார்க்கெட் மாதிரி ஒரு ஒரு கடை கடை விரிவுபடுத்துறதுக்கு இந்த காலகட்டம் ஒரு உகந்த காலகட்டம். அது மாதிரி அரசாங்க வேலை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த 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 ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கண்டிப்பாக அரசாங்க வேலையில் உங்களுக்கு பலன் உண்டு. அரசாங்கம் இதுக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு ஒரு எக்ஸாம் எழுதிட்டேன், அது பண்ண இது பண்ண ஒன்றும் ஒன்றும் வேலை கிடைக்கல, அங்கே ஒரு பத்து ஒரு அரசியல்வாதி, அங்கே ஒரு அரசியல் மூலியமாக போனேன், அங்கே ஒரு எம்எல்ஏ மூலியமாக போனேன், ஒன்றும் வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்கிற மனம் நொந்து உட்கார்ந்த அனைத்து பேருக்குமே இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மேசராசிக்காரர்களுக்கு அரசாங்க வேலையில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தும். அரசாங்கம் மூலியமாக ஒரு வேலை கிடைக்கிறது, அரசாங்கம் மூலியமாக ஏதோ ஒரு வகையில் ஒரு பலனை கிடைக்கிறது ஏற்படுத்தும், உண்டாகும். அது மாதிரி இந்த அரசியல் வட்டாரத்தில் ஈ ஈடுபடக்கூடியவர்கள், இந்த அரசியல்வாதியாக இருப்ப இருக்கவங்க எல்லாத்துக்குமே இந்த இருபத்தாயிரம் இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஒரு அவங்களுக்கு நினச்ச மாதிரி ஒரு வெற்றி கொடுக்குற ஆண்டாக அந்த ஆண்டு வரப்போகிறது என்பதில் சந்தேகமே கிடையாது. அது மாதிரி மேசராசிக்காரர்களுடைய அப்பா ஸ்தானம் நல்லா இருக்குது, சுபமாக இருக்குது. அப்போ அப்பாவுக்கு எந்த ஒரு பிரச்சனை வரப்போகிறது கிடையாது. அப்பா மூலியமாக சில பேர் பார்க்கலாம், அப்பா செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையை அவங்க அப்படி மாற்றி செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்பாவுக்கு வயசாகிடுச்சு, அவரால் செய்ய முடியல, அப்போ அந்த வேலையை நம்ம மாற்றி செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அதாவது இந்த பரம்பரை தொழில் தொழில்னு சொல்லுவாங்க, பரம்பரை தொழில்னு ஒன்று இருப்ப இருக்கும். அப்போ அப்பா, அவங்க பாட்டா, அவங்க அப்பா அந்த மாதிரி மாறி மாறி செஞ்சுட்டு வருவாங்க. அப்படிங்கிற மாதிரி அந்த பரம்பரை தொழிலை வந்து செஞ்சு செய்பவர்கள் அதை அப்படியே தொடர்ந்துக்கிட்டே இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஏன்னா அப்பாவுடைய அப்பா வழி உறவில் உங்களுக்கு ரொம்ப அற்புதமான பலனை தரும். அப்போ அப்பாவுடைய தொழில் உங்களுக்கு சிறப்பான பலத்தை தரும். இல்லைன்னா உங்களுடைய நேரம் அப்பாவுக்கு ரொம்ப நல்ல நல்ல நேரமாக இருக்கும், அதில் எந்த வித சந்தேகமும் கிடையாது. அது மாதிரி வெளிநாடு சென்று தொழில் பண்ணுறவங்க நல்லா தாராளமாக செய்யலாம். இல்லை இதற்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வெளிநாட்டில் தான் நாங்கள் இருக்கணுமா, எப்பயுமே சொந்த நாடு வர முடியாதா அப்படின்னு யோசிக்கிறவங்க கண்டிப்பாக சொந்த நாட்டுக்கும் சொந்த ஊர்லேயே வந்து வேலை வேலை செஞ்சு பொழப்பு நடத்தலாம் இந்த மேசராசிக்காரர்கள். ஏன்னா இதற்கு முன்னாடி ஒரு பத்து ப பத்து வருஷமாக அப்போலே ஃபாரின்லேயே இருந்தேன், அங்கேயே ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தேன், அங்கேயே ஒரு கடை வச்சு நடத்திக்கிட்டே இருந்தேன். இப்போ எவ்வளோ நாள் அங்கேயே இருக்கிறது, சொந்த ஊருக்கு வரணும் அப்படின்னு ஆசையாக இருக்குது, இங்கேயே வந்து செட்டில் ஆகலாம்னு ஆசையாக இருக்குன்னு என்ன உள்ளவர்களுக்கு இந்த மேசராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு சொந்த ஊருக்கே வரும், ஊர்லேயே வந்து வே வேலை பார்க்குறதுக்கோ இல்லை இங்கே வந்து செட்டில் ஆகிறதுக்கோ இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல ஒரு வருஷமாக காணப்போகிறது, வரப்போகிறது. அதில் சந்தேகமே கிடையாது. அதனால் தொழிலில் உங்களுக்கு சிறப்பாக இருந்துக்கிட்டே இருக்கும். தொழில் அங்கே என்ன தொழில் செஞ்சுக்களோ அதை அப்படியே இங்கே வந்து வச்சு நடத்துறதுக்கோ அப்படியே வச்சு இங்கே இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கோ நல்ல நேரமாக இருக்கணும். அதுமாதிரி இந்த மிலிட்ரியில் வேலை செய்கிறவங்க, இந்த மேசராசிக்காரர்கள் பார்த்திங்கன்னா, இந்த மிலிட்ரியில் வேலை செய்கிறவங்க பார்த்திங்கன்னா இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கு அப்புறம் ஒரு ஓய்வு பெற்று இந்த சொந்த ஊரில் தங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்க போகிறது. சொந்த ஊரில் தங்குறதுக்கு உண்டான வாய்ப்புன்னா ஒரு போஸ்டிங் மூலிமா வச்சு நடத்துறதுக்கும் இந்த வாய்ப்பு உங்களுக்கு ஒரு நல்ல பல பலனை தரப்போகிறது. அதுமாதிரி லாபஸ்தானம், லாபஸ்தானத்தில் வந்து லாபஸ்தானாதிபதியாக லாபஸ்தானத்தில் ஆட்சியாக இருக்கிறதால பெருசாக நஷ்டம் இல்லை, கஷ்டம் கிடையாது. கைக்கு மேலே வருமானம் வரப்போகிறது. இந்த மெடிக்கல் சம்மந்தப்பட்ட வேலைகள் செய்ப செய்பவர்கள் புதுசாக அந்த மருந்துத்துறை தயாரிக்கிறது, இந்த சித்த மருத்துவம்லாம் செய்ய வச்சு செய்வாங்க. இந்த சித்த மருத்துவம், இந்த மூலிகை வச்சு மருந்து தயாரிக்கிறது, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே அவங்க செய்கிற ஒரு வேலைக்கோ அவங்க செய்கிற தொழிலுக்கோ ஒரு வந்து ஒரு ஒரு அரசாங்கம் மூலியமாக ஒரு பதிவு கிடைக்கிற ஒரு வருடம், ஒரு அங்கீகாரம் அங்கீகாரம் வரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அவங்க வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, அவங்க பொருளுக்கு சரியான அங்கீகாரம் கிடைச்சிருக்காது, மருந்துக்கு அங்கீ அங்கீகாரம் கிடை கிடைச்சிருக்காது. அதெல்லாம் அவங்க தொ ஒரு தொழிலை வந்து ஒரு தொ தொய்வு தொய்வின்மை, ஒரு வருமானம் இல்லாமல் அப்படியே ஏதோ ஒரு வரவுக்கும் செலவுக்கும் ஒரு வயிற்றுக்கும் வயிற்று கழுவிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க எல்லாத்துக்குமே இந்த இருபத்தாறாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு அவங்க செய்கிற வேலைக்கோ அவங்க ச தயாரிக்கும் மருந்துக்கோ ஒரு அரசாங்கம் மூலியமாக ஒரு அங்கீகாரம் கிடைத்து அவங்க தொழிலில் ஒரு மேன்மை பெற உண்டான உண்டான வாய்ப்புகள் வரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். பன்னெண்டாம் இடம் எனப்படும் விரயஸ்தானம், அயனஸ்தானம், சயனஸ்தானம். அப்போ பன்னெண்டாம் இடத்துல வந்து இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மார்ச் மாதம், அதாவது மாசி மாதம் சனி வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வரப்போகிறார். அதனால் எந்த அளவுக்கு ஆதாயம் இருக்குமோ அதில் கால் பங்காச்சும் விரயம் இருக்கும் மாசி மாதத்துக்கு மேலே, மார்ச் மாதத்துக்கு மேலே இந்த மேசராசிக்காரர்களுக்கு. அப்படி என்ன பண்ணணும்னா, அப்போ செலவு வருதுன்னு சொன்னால் அதை நல்ல செலவாக மாற்றிக்கிறதும் இல்லை வீண் செலவாக மா மாற்றிக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. அப்படின்னு என்ன அர்த்தம்? கொஞ்சம் சிந்திச்சு ஒரு பொருளை வாங்கணும்னா வாங்கணும். சரி, இந்த பொருளை வாங்கலாமா, சரி நான் பின்னாடி நல்லா பலனை தருமா அப்படின்றத பார்த்து செய்யணும். எதோ வாங்குறாங்க, எதோ கொடுக்குறோம், பணத்தை கொடுத்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா அது பின்னாடி கொஞ்சம் பணத்தை கொடுக்குறது கஷ்டம். அதனால் கொஞ்சம் வீண் செலவுகள் கொஞ்சம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் மனம் கட்டுப்பாடாக இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வீண் செலவையும் சுப செலவாக மாற்றிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா பன்னெண்டாம் இடத்தில் மார்ச் மாதத்துக்கு மாசி மாதத்துக்கு மேலே சனி சஞ்சாரம் செய்ய போகிறார் போகிறதால, ஏன்னா ரெண்டரை ஆண்டு அங்கே வர அங்கே தான் இருப்பார். அதனால் கொஞ்சம் நிதானம். நிதானம்னு என்ன அர்த்தம்? பொருளாதாரத்தில் பொருளாதாரம் போட்டு ஒரு பொருளை வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, கொஞ்சம் ஆலோசனை பண்ணி வாங்குறது வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக கருதப்படுகின்றது. அதே மாதிரி இந்த மேசராசிக்காரருடைய பிள்ளைகள் படிப்பு செலவு, இந்த பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் எல்லாமே நல்லாயிருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா படிப்பு ரீதியான விஷயத்தில் ஒரு பையனை ஒரு வெளிநாடு அனுப்பி படிக்க வைக்கிற மாதிரி இருக்கும். படிக்க வைக்கலாமா? படிக்க வைக்கலாம், பிரச்சனை கிடையாது. அதுமாதிரி படிப்பு ரீதியான விஷயத்தில் வந்து உயர்ந்த ஒரு பட்டப்படிப்பு படிக்கிறது, மேலே ஒரு பெரிய பட்டப்படிப்பு படிக்க வைக்கிறதுக்கோ இல்லை அதிக செலவு பண்ணி ஒரு படிக்க வைக்கிறதுக்கோ ஒரு உகந்த நேரமாக இருந்தால் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக படிக்க வைக்கலாம், பிரச்சனை கிடையாது. அது வந்து பிள்ளைகளுடைய ஆரோக்கிய ஆரோக்கியமும் பிள்ளைகளுடைய படிப்பிலும் நீங்கள் அக்கறை செலுத்துவீங்க. அது ரொம்ப உங்களுக்கு சிறந்த பலனை தரும் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு உங்கள் ராசிக்கு வந்து கிரகங்கள் பெருசாக ஒன்றும் சாதகமற்ற சூழ்நிலை தரல, எல்லாமே சாதகமான சூழ்நிலை தான் தரார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ராசி மேச ராசின்னு சொல்லும்போது ராசிநாதன் யாரு? செவ்வாய். அப்போ செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல சுபத்துவம் பெற்று இருக்கிறதால நீங்கள் இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஏதாச்சும் கோயிலுக்கு போகணும்னு சொன்ன சொன்னீங்கன்னா முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு முருகன் ஒரு அதாவது மலை மேலே உள்ள முருகனா முருகனாக இருந்தாலும் சரி, இல்லை பக்கத்தில் எங்கேயாச்சும் முருகன் கோயிலாக இருந்தாலும் சரி போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுமாதிரி சஷ்டி விரதம், சஷ்டியில் அதிகமாக இந்த முருகன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம உடம்புன்னு பார்த்த பார்க்க போறீங்கன்னு சொன்னால் உடம்புல வந்து சின்ன சின்ன தழும்புகள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கிறது. தழும்புன்னா என்ன அர்த்தம்? ஒரு அடிபட்டு தழும்பு வர மாதிரி தெரியும், அதை உங்களுக்கு கொஞ்சம் கவனம் பார்த்துக்கணும். அதுமாதிரி மருத்துவ செலவுகள் அதிகமாக உங்களுக்கு கிடையாது. உங்களுக்கு ஆயுள் பலம் சிறப்பாக சிறப்பான பலமாக கருதப்படுகின்றது. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு இந்த மேசராசிக்காரர்களுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான பலம் பலம் அப்படின்னு தான் சொல்லணும். பலவீனங்கிறது கிடையாது. தொண்ணூறு எழுபது சதவீதம் உங்களுக்கு நற்பலனே தரும் என்பதில் சந்தேகமே கிடையாது. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம அடுத்தடுத்த ராசிக்கு உண்டான பலனை பார்ப்போம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.